கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. கலகக்காரராகிய அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி, நீ என் வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லு. இந்த வசனம் ஒரு ஆணித்தரமாய் நமக்கு ஒன்று உணர்த்துகிறது. நீ அவர்களுக்கு சொல்லு. யாருக்கு சொல்லு? உன் வார்த்தையை காது கொடுத்து கேட்டாலும் சரி, காது கொடுத்து கேட்காம இருந்தாலும் சரி, நிர்விசாரமாக இருந்தாலும் சரி, அலட்சியம் பண்ணினாலும் சரி, நீ சொல்ல வேண்டியதை சொல்லு. அதனால தான் ஆண்டவர் இன்னொரு இடத்துல சொல்லுகிறாரு, கேட்கிறதற்கு காது உள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லுகிறார். கலகக்காரர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை நீங்க விரும்பி கேட்கிற மக்கள் ரொம்ப கம்மி. தற்செயலாய் கேட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள் உண்டு. அப்ப ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுக்கிற பணி என்ன? யார் கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி, சொல்ல வேண்டியதை சொல்லிக்கொண்டே இரு. அதனால தான் ஆண்டவர் எனக்கு கொடுத்த அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி நேரிடையாக போய் சொல்லுகிறேன். தகவல் தொடர்பு சாதனங்களின் வழியாக சொல்லுகிறேன், தொலைக்காட்சிகளின் வழியாக சொல்லுகிறேன். கேட்டாலும் சரி கேட்கட்டாலும் சொல்ல வேண்டியது. ஒரு நாளிலே ஒரு ஆலயத்தில் செய்தி கொடுத்து விட்டு வரும்பொழுது ஒருத்தர் கேட்டார், நீங்கள் இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா உங்களை யார் கூப்பிடுவான்? நான் சொன்னேன், ஆண்டவர் உணர்த்தினதை சொல்லாமல் நான் இருப்பதில்லை. ஆண்டவர் எனக்கு அது கொடுத்த ஒரு பெரிய, இதற்காகவே நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி, சொல்லக்கூடியதை சொல்லிவிடு. மனிதர்களுக்கு ஒத்த வேஷம் அல்ல. மனிதர்களுக்கு அவர்கள் இதை சொன்னாதான் நம்ம மேலே மறுபடியும் அன்பு வைப்பாங்க, காணிக்க வள்ளி வீசுவாங்க அப்படிங்கிறது கிடையாது. நோ, தேவ வசனத்தின்படி நம்முடைய காரியங்களை வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொல்லுகிற தைரியத்திற்காய், கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி, நீ என் வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லு. அதுதான் முக்கியம். உம்முடைய வார்த்தையை சொல்லணும், எங்க வார்த்தை அல்ல, உம்முடைய வார்த்தை. கவனமாயிருந்து செயல்பட எங்களுக்கு ஞானம் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.